Hallelujah, praise the Lord. இந்த சிறப்பான ஜெப நேரத்திற்கு ஆண்டவர் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் குறிப்பாக ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் ஒவ்வொருவரும் பலப்பட, ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திற்கு தேவனுக்கு சாட்சியான வாழ்வு வாழ, உலகத்தை கலக்கிறவர்களாக நாமும் இருக்க ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ கிறிஸ்தவர்களுக்கு இது ஒரு தீராத ஒரு வாஞ்சை. ஆமா, எனக்கும் ஆவிக்குரிய வரங்கள் வேணும், நானும் தரிசனங்கள் பார்க்கணும், நானும் தீர்க்க தரிசனங்கள் சொல்லணும், நானும் நிறைய பேர் ஹீல் பண்ணணும். ஏன்னா தேவன் அதை விரும்புகிறார். வரம் அப்படின்னாலே கிஃப்ட் பாருங்க. தேவன் நமக்கு அதை கிஃப்ட் அப்படின்னாலே கொடுக்க விரும்புகிறார். அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டதை நம்ம வைத்து தேவனை மகிமைப்படுத்த, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க. அதை குறித்து பவுல் ஒண்ணு கொரிந்தியர் பன்னிரெண்டுல நமக்கு நிறைய சொல்ற ஒன்பது வரங்கள் இல்லையா, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஒன்பது வரங்கள்லையுமே பாருங்க, நிறைய பேருக்கு ஒன்பது வரங்களும் ஆக்டிவேட் ஆகும். ஒரு சிலருக்கு அவங்க உங்களுடைய பிரயோஜனத்திற்கு ஏற்றபடி கொடுக்கப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த எல்லா வரங்களுமே நமக்கு ஆசீர்வாதத்தை தரும். உங்கள் மூலமாக அநேகருக்கு ஆசீர்வாதம் வரும். ஆகவே இந்த வரங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். இதுக்கு நான் குவாலிஃபை ஆங்க. நிறைய பேர் எங்களோட ஊழியத்திலையும் பாருங்க, ஆவியானவரை என்னை பெற்றுக்கொள்ள முடியலையே, என்னால் டங்ஸ் பேச முடியலையே, என்னால் தரிசனம் பார்க்க முடியலையேன்னு ஏங்கி தவிப்பாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு பாருங்க, எனக்கு அந்த அளவுக்கு பரிசுத்தம் இல்லையே, நான் அந்த அளவுக்கு சரியில்லையே. நம்மளுடைய பர்ஃபெக்ட்னஸ் வச்சு தேவன் நம்ம கொடுக்கறது இல்லை பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நம்ம இன்னும் அதிகமாக பரிசுத்தமாக்கப்படுகிறோம். இன்னும் சொல்ல போனா, இயேசு கிறிஸ்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கீங்களா? அவர் ரத்தம் உங்களை சுத்தகரித்து உங்களை என்ன பண்ணுது, பரிபூர்ணப்படுத்துகிறது. இப்ப கிறிஸ்துக்குள்ள நீங்க புதிதா இருக்கிற குழந்தையை போல இருக்கிறீங்க. அந்த மைண்ட் செட்ல நீங்க பெருகுங்க. நான் புது சிருஷ்டியா இருக்கிற, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயினங்கிற மைண்ட் செட்ல பெருகுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையை தியானிங்க, அவரை தேடுங்க. மற்றபடி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவனை டிஸ்டர்ப் பண்ண அவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. உங்களை அவர் பூர்ண ரூபவதி, எனக்கு பிரியமானவளே என்று அழைக்கிறார். ஆமேன். உங்களுடைய பாவங்களை எல்லாம் அவர் ரத்தத்தாலே கழுவி சுத்திகரித்திருக்கிறார். நீங்கள் நீதிமான்களா இருக்கிறீங்க. அவருடைய நீதி, அவருடைய பரிசுத்தம் எல்லாம் உங்களுக்கு சொந்தமா இருக்கிறது. அந்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே பரலோகத்திலிருந்து வந்த பெஸ்ட் கிஃப்டா இருக்கிறாரு. அவர் வரும்பொழுது இந்த கிஃப்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஆப்ரேட் ஆகும். நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லலாம், தரிசனங்களை காணலாம், நோயாளிகள் மேல் கை வைத்து சுகம் கொடுக்கலாம், அற்புத அடையாளங்கள் நடக்கும், word of wisdom, word of knowledge, இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். பற்பல பாஷைகளை பேசுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகவே இப்போ கேட்க போறோம், அவர் கொடுக்க போறாரு. நீங்கள் இந்த உலகத்திற்கு சாட்சியா இருக்க போறீங்க. ஆமென். ஜெபிக்கலாமா? ஓ நன்றி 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 தகப்பனே. அப்பா, இன்றைக்கு யாரெல்லாம் என் கூட சேர்ந்து அப்பா இந்த வரங்களால நான் நிரப்பப்படணுமே, தேவனுக்கு மகிமையான வாழ்க்கை வாழணுமே, அநேகருக்கு நான் ஆசீர்வாதமா இருக்கணுமே, தேவர் ராஜ்யத்துல நான் இன்னும் அதிகமா தேவனை மகிமைப்படுத்தும் பாத்திரமா வலம் வரணுமே என்று விரும்பி ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுது ஆவியானவரே, அவர்கள் மேலே உம்முடைய வரங்களை நீர் ஊற்றி கொண்டிருக்கிறதற்காக நன்றி அப்பா. அவருடைய பிரயோஜனத்திற்கேற்றபடி அவர்களுடைய வரங்களை நீர் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க, நன்றி. எத்தனையோ இடங்கள்ல இந்த வரங்கள் இல்லாம ஊழியங்கள் ஓ பெரிய அளவிற்கு முன்னேற முடியாமல் இருக்கிறது. இன்றைக்கு அதில் எல்லா இடங்களிலும் ஆண்டவரே அவர்கள் கனி கொடுக்கும் வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆவியானவர் இப்பொழுதே அவர்களை வரங்களால நிரப்புகிறீங்க. அவர்கள் கண்கள் திறக்கப்படுகிறது, ஆவிக்குரிய கண்கள் இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களை அப்பா தடை பண்ணுகிற எல்லா விதமான பொல்லாத ஆவிகளும் விலகி ஓடுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. இன்றிலிருந்து ஆவியில பலப்பட்டு உமக்கு மகிமையான பாத்திரங்களாய் வலம் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். என்னோடு சேர்ந்து ஜெபித்த ஒவ்வொருவருக்கும் தேவன் இப்பொழுது அவருடைய அருட்கொடைகளை வரங்களை ஊற்றியிருக்கிறார். இன்றையிலிருந்து விசுவாசித்து நீங்க செயல்படுத்துங்க. அற்புத அடையாளங்களை கண்டிப்பா உங்க மூலம் செய்வார். உங்கள் சாட்சிகளை எங்களோட ஷேர் பண்ணுங்க. God bless you.